வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். பாதுகாப்பு ஆராய்ச்சி மையத்தில் வாய்ப்பு. டிஆர்டிஓ கீழ் செயல்படும் கேஸ் டர்பைன் ரிசர்ச் நிறுவனத்தில் அப்ரண்டிஸ் பிரிவில் இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் அல்லாதவை, டிப்ளமோ, ஐடிஐ என மொத்தம் 150 காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி பிஇ, பிடெக், ஏதாவது ஒரு டிகிரி, டிப்ளமோ, ஐடிஐ இவற்றில் ஏதாவது ஒன்றை முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு 18 வயது முதல் 27 வயதிற்குள் இருக்க வேண்டும். 8/5/2025இன் படி. தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு. விண்ணப்பிக்கும் முறை drdo.gov.in என்ற இணையதளத்தில் உள்ள விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து கீழ்காணும் முகவரிக்கு அனுப்ப வேண்டும். அஞ்சல் முகவரி: The Director, Gas Turbine Research Establishment, DRDO, Ministry of Defence, Post Box number 9302, CV Raman Nagar, Bangalore, pincode 590093. விண்ணப்பிக்க கடைசி தேதி 8/5/2025. இது அப்ரண்டிஸுக்கான அறிவிப்பு ஆகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.